வணக்கம். சில நாட்களாக நான் இந்த செய்திகளில் செவிகள் பேட்டிகள் பார்க்குற போது நிறைய பேர்கள் வந்து இந்த மதம், அதாவது கத்தோலிக்க மத பேர்கள் முழுமையாக அது ரெண்டு பேர் இருக்கு. ஒன்று தந்தையனுடைய பேர், பிள்ளையோட பேர் என்று சொல்லி ரெண்டு பேர் இருக்கும். இங்கே ஐரோப்பா நாடுகளிலும் வந்து ரெண்டு பேர் போனாமே என்று நக்னாமே என்று சொல்லி இருக்கும். அப்போ அது வந்து அந்த ரெண்டு பேரில் ஒரு காலத்தில் தனிநாயகம் இருக்கும், அங்கால ஆண்ட்ரோன் இருக்கும். எப்படியோ அப்படி ஒரு காலத்தில் தமிழ் பேரும் ஒரு ஒரு கிறிஸ்தவ பேரும் பைபிளில் இருக்கிற பேர் ஒன்று வச்சிருக்கணும். அதை பற்றி நான் ஏன் இதில் கதைக்கிறேன்னு நான் பின்னுக்கு விளக்கமாக சொல்கிறேன். அது என்னண்டா, இப்போ அது எனக்கு இனவாதமோ மொழிவாதமோ என்று நான் இதில் வரையில, நான் ஒரு தகவலாக எங்களோட சுயமரியாதையும் வச்சு நாங்கள் பார்க்குறேன். அப்படி வைக்க தேவையில்லை. அது அந்த ஏன் சொல்ல வரணும்னு சொன்னால், அவை தெரியாமல் நடந்து கொண்டிருக்கணும்ன்றதை தெரியப்படுத்த பார்க்குறேன். எப்படின்னு சொன்னால், நான் சொல்கிறேன், ஒரு நல்ல தமிழ் பேரை வச்சுட்டு நாங்கள் கத்தோலிக்க இயேசுநாதரை கும்பிடலாம், ஏன் கும்பிடக்கூடாது? இப்போ என்னோட பேர் தனபாலன்டா, நான் இயேசுநாதரை கும்பிடலாம், ஏன் கும்பிடக்கூடாது? அப்படி நீங்கள் யோசிச்சீங்கண்டா ஒவ்வொரு கத்தோலிக்கரும் நீங்கள் பைபிளில் அப்படின்னா பைபிளில் கட்டாயம் பைபிள் பேர் தான் வைக்கணும், ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு கிறிஸ்தவ பேர் தான் வைக்கணும்னு கட்டாயம் இருக்கான்னு நீங்கள் அங்கேயும் தெரியப்படுத்தலாம். எனக்கு உண்மையில தெரியாது, நான் யாரையும் கேட்டிருக்கிறேன் சில பேர். இப்போ அந்த மதம் மாறி மற்ற மதமாக கத்தோலிக்கத்துலேருந்து பிரிஞ்ச மதக்காரரை கேட்டிருக்கிறேன், அப்படி கட்டாயம் இல்லையா? சட்ட ரீதியாக இருக்குமென்று மத விஷயங்கள் அங்கே ஒன்றும் சட்ட ரீதியாக நாங்கள் பார்க்க தேவையில்லை. மனிதர் எல்லோரும் சமத்துவம் என்று சொல்லித்தான் உலக சட்டங்கள் எல்லாம் இருக்குது. அப்போ மதம் வந்து எங்கேயோ நிற்குது, தூரத்தில் நிற்குது. இப்போ கட்டாயப்படுத்தணும்னு இல்லை. அப்போ எனவே நீங்கள் தமிழ் பேரை வச்சுட்டு நீங்கள் தாராளமாக கத்தோலிக்கராக இருக்கலாம், ஏன் எவங்கலிசமாக இருக்கலாம், வேறு வேறு இயேசு ஜீவிக்கிறாரா இருக்கலாம், அப்படி மதங்களுக்குள்ள நீங்கள் போகலாம். அப்போ எனக்கு ஒரு இயேசு ஜீவிக்கிறார் மத பாதரை நான் சந்தித்து இந்த விஷயமா கதைக்கணும்னு சொல்லி சில வருஷங்களுக்கு முதல் போய் கதைச்ச இடத்துல அவர் சொல்கிறார், தாராளமாக தமிழ் தான் தண்டை பிள்ளைகளுக்கும் தமிழ் பேர் வச்சுட்டு தாங்கள் இயேசுநாதரை ஏற்றுக்கொண்டு வாழ்கிறோம்னு அவர் சொல்கிறார். அப்போ நாங்கள் ஏன் பேரை வைக்கிறோம்? அப்போ எங்கட பேரை ஆறாவது உலக நாடாக்கள் தனபாலன் என்று வைக்கணுமா, வைரமுத்து என்று வைக்கிறோமா, சின்ன தம்பி என்று வைக்கணுமா, பெரிய தம்பி என்று வைக்கணுமா, ஏதாவது பேரை வந்து வைக்கணுமா? இல்லை, நாங்கள் காரண கணக்க எங்கட பேரில் வந்து தமிழ் பேரில் காரண பேர்கள் இருக்கும். இப்போ கந்தசாமி என்றா கந்தே கந்தேண்டா பழைய அரிசி என்று வரும், கந்தசாமி சாமி அரசி என்று வரும். முருகனுண்டா முறுக்கேறியவன் அல்ல முருக கல்லை தூக்குறதா இருக்கலாம். ஸோ அப்போ அது அந்த காலங்களில் வச்சு அது மாதிரி வைரமுத்துண்டா வைரமான முத்து, சின்ன தம்பிண்டா சிறிய தம்பி சின்ன பிள்ளைண்டு வருது. அப்படி கணக்க உங்களுக்கு தெரியும், காரண பேர்களோட இருக்கும். இப்போ அதுக்கு நீங்கள் அதோட வந்து நீங்கள் வடிவா கடவுள் கும்பிடலாமே.
இந்துக்களா இருந்தா இப்போ இந்து பேருக்குள்ள தமிழ் ரெண்டும் கலந்துருக்கு. அது நான் இல்லை, அந்த இந்து பேரா இருக்க சைவ பேரா இருக்கிறதும் வந்து தமிழ் பேர்ல இருந்து வந்ததே தவிர இடையில வந்ததுதான் மதம். இப்போ அதுகள் விவரமா நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு தெரியும். அப்போ முதல் நாங்கள் வேடர் காலத்தில் இருக்கைக்குள்ள கடவுள் கும்பிட இல்லை. இப்பயும் நாங்கள் நீ பவுப்பா நீக்குனியாக்கு இன்னும் கடவுள் கும்பிட துவங்க இல்லை. மற்றது தென் அமெரிக்காவில் பிரேசில் காடுகளுக்குள்ள அர்ஜென்டினா காடுகளுக்குள்ள இன்னும் பூர்வீக மக்கள் வாழுகினோம். அப்போ அங்கே வந்து இன்னும் கடவுள் வழிபாடு வர இல்லை. அப்போ வந்து எங்களுக்கு விளங்குது, அங்கே பேர் கூப்பிடப்படும் அந்த அந்த மரஞ்செடி கொடி அந்த இயற்கை தான் வந்திருக்கும். அப்போ எனவே வந்து இப்போ ரெண்டு பேரும் வந்திருக்குது. அப்போ அது அது வந்து எங்களுக்கு சுயமரியாதையா என்று கேட்குறேன். தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் வச்சிருந்தா இனி அடுத்த சந்ததி அடுத்த ஜெனரேஷன் நீங்கள் மாற்றி தமிழ் பேர் வைக்கலாம். வச்சு வாரது நீங்கள் வந்து எண்ஜோதிடத்துக்கு போகாதீங்க. எண்ஜோதிடம் போனால் ஆங்கிலத்துக்கு தான் இருக்குது. ஆனா அவன்னா ஈனாக்கு கண்ணங்கண்ணா மன்னாக்கு வந்து இல்லையே. உயிரெழுத்து மெய்யெழுத்துக்கு ஆனா அந்த எண்ஜோதிடத்தில் நம்பர் ஒன்றும் தர இல்லை எங்களுக்கு. மற்றது பேருக்கு எண்ஜோதிடம் பார்த்து அங்கே ஒன் டைம் சாதிக்க போகிற இல்லை. கொரோனா வந்தால் ஆயிரக்கணக்கில் செத்ததுதான், ஊசி போட்டதுதான். எந்த நீங்கள் மதம் மாறினால் என்ன, எந்த கடவுளை கும்பிட்டால் என்ன, அது நடக்கிற நடக்கு. நீங்கள் 100 வயதுக்குள்ளாம் வாழ போகிறீங்க, அதுக்கு மேலே வாழ போகிற இல்லை. நோய் நொடி எல்லாருக்கும் வருது. குளிசை குடிக்க மாட்டோம்ன்ற கடவுள்காரர்லாம் குளிசை குடிச்சு தான் இருந்தவைகள். இப்போ கொரோனாவுக்கு ஊசி போட்டவைகள். எல்லா கொழும்பு தொடக்கம் இங்கே ஐரோப்பா வரைக்கும் எல்லா எல்லா கோயில்களும் இழுத்து மூடினான். சைவ கோயிலாக இருக்கலாம், புத்த கோயிலாக இருக்கலாம், பள்ளிவாசலாக இருக்கலாம், இயேசுநாதர்ட்ட கோயிலாக இருக்கலாம், எல்லாமே இழுத்து மூடினது. அப்போ இழுத்து மூடாமல் இருந்திருக்கலாமே கடவுளோட வல்லமையோட. அப்போ நாங்கள் ஒரு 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 சரி எங்களோட விருப்பத்துக்கு நெறிக்காக பழக்க தோஷம் சரி நாங்கள் நம்பிக்கொண்டு வந்துட்டோம், அதில் இருந்து விடுபட இல்லாமல் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் மதத்தை உங்களோட உங்களோட விருப்பத்துக்கு கும்பிட்றீங்கன்னு சொன்னால் பேர் மாற்ற வேண்டிய தேவையில்லை. இது வந்து ஏன் சொல்ல வாரணுண்டா, அந்த பின்னுக்கு சொல்ல வாரேன்னு நான் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், இதுக்குள்ள ஒரு சுயமரியாதை அடங்கி இருக்கு. ஒன்று, நாங்கள் தமிழை தான் கதைக்கிறோம். இப்போ நான் யூரோப்பா வந்த ஆக்களை தெரியல, இல்லை அந்த புலத்தில் இருக்கிற ஆக்களை சொல்கிறோம். ஸோ அது வந்து ஏன் சொல்ல வாரேன்டா, அந்த பேர் இங்கே வந்து இங்கேயும் தமிழ் பேர் வைக்கணும். அந்த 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 ஊரோட வாழ்கிற இடத்துல வார மரம் செடி கொடி அந்த சூழலுக்கு ஏற்றதான் அந்த பேரெல்லாம் ஆரம்ப காலங்களில் அமைஞ்சது. ஸோ எனவே அந்த தமிழ் பேரெல்லாம் நாங்கள் நல்ல தமிழ் பேர் வையுங்கோன்னு சொல்லி நிறைய தமிழ்நாட்டில் நிறைய புத்தகங்கள் வந்திருக்கு. என்னட்டே நிறைய புத்தகங்கள் அதுவும் இருக்கு, ஒரு 6-7 புத்தகம் இருக்குது நல்ல பேரெல்லாம் வையுங்கோன்னு. அப்போ அதுன்ற தேவை எங்கே அடுத்த வருதுண்டா, இப்போ தனித்தனி நாடுகள் இருக்குது. சரி, அதோட சேர்ந்து ஒரு மொழி, நாட்டுக்கு ஒரு மொழி இருக்கும்னு வச்சா அந்த மொழிக்கான பேரெல்லாம் வச்சிருப்பினோம். அப்போ இப்போ தமிழ்நாடு தனி நாடாக இல்லை. ஸோ இப்போ நாங்கள் ஒரு அந்த அடையாளம் இல்லை. அப்போ அது நான் சொல்ல வரே இல்லை, 2700 மொழிகள் இருக்குது, எல்லாத்துக்கும் நாடு வேணும்னு நான் சொல்ல வரே இல்லை. குறைஞ்சபட்சம் அந்த இருப்புக்கான தேவை ஒன்று இருக்கு. என்னென்னா உலகம் வந்து ஒரு மல்டி கல்ச்சரை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உலகம் ஒரு மொழியாக வரணும், வரும் வாரதுக்கு இடம் விட்டு கொடுக்குற மனோநிலை, மனிதனா வாழ்றதுன்றெல்லாம் நான் கடைசியெல்லாம் வச்சிருக்கேன். கடைசியாக நான் கடைசி சிந்தனைன்னு என்னட்டு ஒன்று இருக்கு. ஆனால் முன்னுக்கு அந்த இனத்தை இனம் ஒடுக்கிறதா இருக்கலாம், மொழியை மொழியை ஒடுக்கிறதா இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம். இப்போ பெரிய ஆஸ்திரேலியா வச்சிருந்துட்டு எங்களுக்கு பங்கு தெரியணுமா? இல்லைத்தான் எங்கட நாடுன்னு வச்சிருக்கணும். அப்போ உக்ரைன் சண்டை நடக்குது பார்த்துருப்பீங்க, பாலஸ்தீன சண்டை நடந்தது. அப்போ அந்த அந்த இருப்புக்கு ஒரு அடையாளம் தேவைன்றது மிக முக்கியம். அதை யாரும் எங்களை வந்து தடுக்கல, நீ பேர் வைக்க வேணாம்ண்டு அந்த அளவுக்கு அந்த ஒடுக்குமுறை ஒன்றும் இல்லை. அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் வந்து எங்களை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கக்குள்ள ஒரு பலம் ஒன்று இருக்கும், பின்பலம். அந்த பலத்தினுடைய தேவை இருக்குது. உங்களுக்கு தெரியும், இப்போ அந்த மாநிலமாக இருக்கக்குள்ள சுய மாநிலமாக எங்களுக்கு பெரிய மாநிலம் ஒன்று இருக்கு. அந்த மாநிலமாக இருக்கக்குள்ள கூட அந்த என்ன தமிழ் பாட்டு, தமிழ் தாய் வாழ்த்தெல்லாம் நடக்கக்குள்ள என்ன நடந்தன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி அப்படி சின்ன சிக்கல்கள் கொஞ்சம் இருக்கு. அப்போ எங்கள்கிட்ட ஒரு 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 சுயமரியாதையோட கூடிய ஒரு ஒற்றுமைன்னு நான் சொல்ல வரையில, குறைஞ்சபட்சம் எங்களோட தமிழ் பேரெல்லாம் நாங்கள் பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதை நீங்கள் அதை சரியாக விளங்கி கொள்ளணும். அடுத்தது வந்து 8 கோடி. இப்போ அதுக்கு என்ன உங்களுக்கு நல்ல ஒரு உதாரணம் தாரன். 8 கோடி தமிழ் மக்கள் தமிழ்நாட்டில் வாழினோம். இங்கே வந்து 40 லட்சம் மக்கள் வாழ்கிறோம். அதாவது வடக்கு கிழக்கிலும் மலையத்திலும் சேர்த்து. மற்ற நாங்கள் அது இது வந்து பூர்வீக நிலத்தோட நாங்கள் கதைக்கிறோம். மலேசியா சிங்கப்பூரை கதைக்கல, அதெல்லாம் புலம்பெயர்ந்த நாடு. அந்தந்த பூர்வீக மொழிக்கு அது மாறுவினம், காலப்போக்கில் இல்லாமல் போகும் தமிழ். நான் சொல்ல வாரது இந்த நாடுகள் இருக்கும். அப்போ இந்த நாடுகளில் வந்து இந்த நாடுகளில் எல்லாரும் மதம் மாறின, நான் சொன்னேன் தானே, 2 பேரும் கிறிஸ்தவ பேருண்டா, அந்த இனிவரும் காலத்தில் கிறிஸ்தவராக இருக்கிறவர்களும் தமிழ் பேர் வையுங்கோன்னு நான் சொல்ல வாரேன். நான் சொல்ல வாரனுண்டா, நான் அதிகாரபூர்வமாக சொல்ல இல்லை, சட்டப்படி சொல்ல இல்லை, நீங்களா யோசிச்சு நடந்து கொள்ளலாம்னு நான் ஒரு அபிப்பிராயம் தான் சொல்கிறேன். இதுக்குள்ள இனவாதமும் இல்லை, மதவாதமும் இல்லை, மொழிவாதமும் இல்லை. அதனுடைய தேவை ஒன்று இருக்குது, பின்புலமாக இருக்குது. அதுக்குள்ள தேவையை நாங்கள் புரியணும், நாங்களாக புரியணும் ஒன்று. அடுத்தது அதில் வந்து அதை உதாரணமாக போட்டு பார்த்து நாங்கள் வெக்கப்பட வேண்டிய விஷயம், எல்லாரும் நான் பேரில் சொல்லலாம், சொல்கிறது தவறு இல்லை. பெனடிட், அந்தோன், பீட்டர், பெஞ்சமின்னு சொல்லி நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் 8 கோடியும் வந்துட்டு வைங்க. 8 கோடி தமிழரும் இங்கே 40 லட்சமும் எல்லாருக்கும் அந்தோனி பேர். அது சரியா? அதை பார்க்க சரியா இருக்கா உங்களுக்கு? ஓகேயா? நீங்கள் அந்த 7 வீதமாக இருக்கிற நீங்கள் யோசிச்சு பாருங்க. இது வந்து 99 வீதமாக மாறணும்னு தானே உங்களோட பேரை நீங்கள் வைக்கிறீங்க. உங்களோட மனசுக்குள்ளே வந்து இப்படி ஒரு பேரை பைபிளில் இருக்கிற பேர் தான் கட்டாயம் வைக்கணும், கடவுள் அங்கீகரிப்பாரா என்றா உங்களோட ஆசீர்வதிப்பாரோ ஏதோன்னு சொல்லி அந்த பேரை வைக்கிறீங்க. அப்போ உங்களோட நீங்கள் சரியண்டா, நீங்கள் அதுதான் சரியண்டு நீங்கள் நிலையாக இருக்கிறீங்கண்டா, இப்போ 8 கோடி தமிழரும் ஏன் அப்படி 8 கோடி சைவக்காரரும் இந்துக்காரரும் மாறி கிறிஸ்தவத்துக்கு வந்து பைபிள் பேரை வைக்கட்டும்னு தானே அந்த முடிவு இருக்கும். அதானே நீங்க சொல்லாம மனசுக்குள்ள வச்சிருப்பீங்க. அப்படி வராது. நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்களே இப்ப தனபாலன் என்ற பேரொண்டை வச்சு போட்டு நீங்க இயேசுநாதரை கும்பிடுங்க, ஏன் கும்பிட இயலாது? எனவே அப்படித்தான் அப்படி இனி வரும் காலத்துல நீங்க பேருக்குள்ள ஒன்றும் இல்லை. எப்படியோ 100 வயதுக்குள்ளாம் வாழ போறோம், குளிசை குடிக்கத்தான் போறோம். எவ்வளவுதான் நாங்க கும்பிட்டாலும் வைத்திய செலவு வைத்தியத்துக்கு போகத்தான் போறோம். கொரோனா வந்தது தெரியும் தானே, எல்லா கோயில்களும் இழுத்து மூடுனா, புத்த கோயில், பள்ளிவாசல், இந்து கோயில், சைவ கோயில், எல்லா கோயில்களும் இழுத்து மூடுனா. அப்ப எங்க போன வேலை அவைகள் காப்பாற்ற வழி இல்லாம எங்க நின்றவைகள் எல்லாம் இழுத்து மூடி 3 மாதமா இருந்தது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்ப திருப்பி பழையபடி வந்திருக்கிறோம்னா உங்களுக்கு அந்த அந்த கொரோனாவை நீங்க திருப்பி திருப்பி நினைச்சு பாருங்க, எவ்வளவு மோசமான. ஏன் இன்னொரு தடவை கொரோனா வராதா? எப்படித்தான் நீங்க கும்பிட்டான்னு, ஏன் பூசாரியா இருக்கிறவரா இருந்தான்னா, மத குருமார்கள், ஒவ்வொரு மதத்திலும் உள்ள குருமார் 100க்கு மேல எங்கேயும் வாழ்ந்த எத்தனை பேர் வாழ்ந்திருக்கிறாங்க இருந்ததால. அதை விட சும்மா ஒரு மதத்துக்கும் போகாம கோயில்களுக்கும் போகாம எத்தனை பேர் இருந்திருக்கு? நம்ம 80 வயதுக்கு மேல நிறைய பேர் வாழ்ந்திருக்கணும். எனவே அப்ப கிறிஸ்தவத்துல 80 வயதுக்கு ஒருத்தர் வாழ்றாருன்னா இந்துவிலும் வாழ்றார், அதுக்கு பிறகு சாடுறாண்டா. அப்ப அதுல இருந்தா இதுல இருந்ததா அப்படின்னா ஒரு மதம், எந்த மதம் நல்ல மதம்னா நீங்க கடைசி ஒரு 150 வருஷம் வாழ்ந்து காட்டணும். சைவமா இருந்தா என்ன, புத்த சமயமா இருந்தா என்ன, இஸ்லாம் மதமா இருந்தா என்ன, கிறிஸ்தவமா இருந்தா 150 வயதுக்கு வாழுங்க. அப்ப எங்கே பிழைக்குதல்லோ உங்களுக்கு 100க்குள்ளதானே 3-4 கடவுளையும் கும்பிட்டு போட்டு வாழ போறீங்க. எனவே வந்து இதுக்காக போய் நீங்க பேரை மாத்துறதன் மூலம் அந்த பிரதேசத்துல வாழ்றீங்கன்னா அந்த பிரதேசத்தின் இயற்கை பாறை வீர முதிரை கொய்யாண்டும் பேர் வைக்கலாம். இங்க ஜெர்மனியிலே இருக்கு கிழமை பேர், ஞாயிறு இருக்குது, மரம் செடி கொடிகளோட பேரெல்லாம் ஆக்களுக்கு இருக்கு. அதுல ஒரு தவறும் இல்லை. இப்ப சந்திரன் என்று வைக்கிறோம், சந்திரன் மேலே இருக்கு சந்திரன் சொன்ன மாதிரி சூரியன் என்று வைக்கிறோம். அது மாதிரி மரங்களுடைய பேர், மிருகங்களுடைய பேர் எல்லாம் வைக்கலாம் நாங்கள் இயற்கையா. எனவே நான் இதை சொல்றதன் மூலம் எங்கட சுயமரியாதை, வேற ஒரு நாட்டுக்காரன் எங்கட தமிழ் பேரெல்லாம் வச்சேன்னு கேள்விப்பட்ட நீங்களா? அர்ஜென்டினாவில் வச்சிருக்கா, பிரேசிலில் வச்சிருக்கா, சில்லியில் வச்சிருக்கா, ஹொலண்டில் வச்சிருக்கா, ஜெர்மனியில் வச்சிருக்கா, சீனாவில் வைக்கணுமா தமிழ் பேர்? மங்கோலியா இனங்கள் இருக்குதானே, அந்த அந்த அதில் ஆப்பிரிக்க இனங்கள் எங்கேயாவது நீங்கள் ஐரோப்பா எங்காவது வந்து வைரமுத்து, முத்தையா, பெரிய தம்பி, அண்ணாச்சி என்று சொல்லி அந்த இயற்கையான தமிழ் பேர் ஆறாவது அங்கே வேறு நாடுகளில் வைக்கணுமா? இல்லை தானே. எனவே வந்து நீங்கள் பேரில் கவனமாக இருந்தால் நல்லா. நான் குற்றமாக சொல்கிறேனா அல்லது உங்களை இதன்றனாண்டு நீங்கள் எடுக்க வேணாம். உண்மையாக நீங்கள் மாற்றத்தை நல்ல பேரை வைக்கலாம், வச்சுட்டு கும்பிடலாம். நீங்கள் உங்களுக்கு கொரோனா ஒரு பாடமாக இருக்கணும்னு திரும்பவும் சொல்கிறேன். கொரோனாவை இருக்கா திரும்பி போங்க. ஒரு கொஞ்ச நாள் ஓடி இருந்தா இன்னொரு 1 வருஷம் ஓடுமா அந்த கொரோனா?
உலகத்தின் அரைவாசி ஜனத்தையும் இறந்திருக்கும். ஏனென்றால் கொரோனா மட்டும் இல்லை, பஞ்சம் வந்திருக்கும். உற்பத்திக்கு போக மாட்டணும், விவசாயத்துக்கு போக மாட்டணும். விவசாயத்துக்கு போனவர்கள் இறந்து விடுவார்கள். அப்போ உலகத்தில் அரிசி இல்லை, கோதுமை இல்லை. இங்கே கூட இந்த ஜெர்மனிக்கு வர ருமேனியாலேருந்து வந்த அந்த ஸ்பார்கள்னு சொல்லி ஒரு ஒரு கிழங்கு மாதிரி கொண்டு விளையிறது ஒரு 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 சீசனுக்கு அந்த சம்மர் காலத்தில் ஆரம்ப ஆரம்ப ஏப்ரல் மேல விளையிறது. அது வந்து அப்படியே பிடுங்கப்படாங்க, அறுவடை செய்ய ஆக்கள் இல்லை. ஆக்கள் அங்கே இருந்து ருமேனியாலேருந்து வர இல்லை, இங்கே ஜெர்மன்காரரும் நாங்களும் போகவே இல்லை அறுவடைக்கு கிராமத்துக்கு. அப்போ வந்து அது முழுக்க அழிய விட்டது. அப்போ அது போத்துல அடைச்சிருந்தா இன்னும் ஒரு 2 வருஷ திகதியோடு அடைக்கலாம். அப்போ அப்படி உணவுகளை செய்கிறதுக்கு ஆக்கள் இல்லாமல் உணவு அழிஞ்சு மிருகங்கள் எல்லாம் அதை அழித்து மிருகங்களுக்கு வருத்தம் வரையலாம். அது வேற ஒரு இதில் நான் கதைச்சும் இருக்கிறேன். அது இயற்கை உணவை சாப்பிட்டதால சொல்லி நாங்கள் சமைச்ச உணவால் நான் அங்கால தலைப்பை மாத்தையில் திரும்ப இதுக்குள்ள நிற்கிறேன். என்ன சொல்கிறேன்டா, அந்த கொரோனாவை நீங்கள் திரும்பவும் பாருங்கள். என்னென்னு சொன்னால் அவ்வளோ தூரம் மக்களை கடவுள் அங்கே ஒன்றும் காப்பாற்ற இல்லை. எத்தனையோ மரணங்கள், எத்தனையோ பக்திமான்கள் எல்லாரும் தான் இறந்தவைகள் அந்த அந்த இதுக்கு. மற்றது எல்லா மதக்காரரும் போய் கடவுளை நம்பாமல் ஊசி போட்டவைகள். அப்போ கடவுளை நம்பிக்கொண்டிருந்தா வருத்தம் வராதல்ல, என்னன்றது வரும். பண்பாட்டுக்காக அல்லது அறிவுக்காக மற்றவருக்கு கெடுதல் செய்யக்கூடாது கடவுளை நம்புறீங்கன்னு சொன்னால் அதுவும் கூட அது அப்படி நீங்கள் நம்புறீங்கன்னு சொன்னால் அது கொஞ்சம் செய்யலாது. நாங்கள் இயல்பாக இயற்கையாக சிந்தனையில் நாங்கள் கண்டுபிடிக்கலாம். சக மனிதனை நோகடிக்கக்கூடாது, மரணிக்க செய்யக்கூடாது, தோழமையோட வாழணும், இதுதான் வாழ்க்கை என்ற அன்பு, இரக்க, நேர்மை எங்களுக்குள்ளேயே நாங்கள் வளர்க்கணும். இது வந்து வளர்க்காம வராது. நான் கண்டுபிடிச்சது ஒன்று இப்போ கடைசியாக அன்பு அன்புன்ற ஒரு சொல்லப்பா இப்போனா அது வராதுங்க. அதை நீங்கள் திருப்பி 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 பயிற்சி கொடுக்கணும். நீங்கள் நித்திரையாக கிடக்கிற ஆளை பார்க்கணும். கணக்க உளவியலாக உங்களோட மனசை மாற்றணும். எல்லாரும் ஒரு நாள் இறக்க போகிறோம்ன்றது தெரியணும். இன்னும் கொஞ்ச காலம் வாழுவோம்ன்றது தெரியணும். எவ்வளோ காலம் வாழ்வோம்ன்று எங்களுக்கே தெரியும். எல்லாம் 100க்குள்ளே நீங்கள் கணக்கு போடலாம். ஸோ எனவே வந்து இருக்கும் வரைக்கும் சக மனிதன் நோகடிக்காமல் களவெடுக்காமல் நேர்மை எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு நேர்மை, அவ்வளோ இரக்கம், அன்பு அதுகளோட போய்த்தான் உங்களோட நேர்மையை வளர்க்குறதன் மூலம் நிறைய வாசிக்கிற சிந்திக்கிற, அதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறபடியாக அதில் சொல்ல இல்லை. நீங்கள் சிந்திக்கணும். ஒவ்வொன்றையும் ஒரு நல்ல மனிதம், நல்ல உலகம் ஆக எல்லாரும் இருக்கணும். எல்லோரும் நல்லொரு உணவு உடை உரை இந்த முத்துவையும் பூர்த்தி செய்த மனிதர்களாக இருக்கணும் என்று இடைவிடாத உங்களோட சிந்திப்பும் ஆராய்ச்சியும் எப்படி சமாதானத்தை உலகத்தில் உருவாக்குறோன்னு நீங்கள் தேடினீங்கண்டா அந்த உங்களுக்கு நீங்களே விடைய கண்டுபிடிச்சிருவீங்க. அப்போ வந்து உங்களுக்கு அந்த நான் இந்த மதத்தோடு எங்கே கொண்டு வரேன்டா, எங்களுக்கு இயல்பாகவே நல்லவர்களாக வாழைக்குள்ள மதத்தோட தேவை இருக்காது, கருகும். இப்போ மதத்துக்குள்ளால நடக்கிற பிரச்சனைகளை நான் அது இன்னும் பெருசாக சொல்லலாம். நான் இந்த பேரோட நிற்கிறபடியாக அந்த தலைப்புக்குள்ள நிற்க விரும்புகிறேன். இதொரு ஒரு இலகுவான தமிழில் நான் இலகுவா அலங்கார வார்த்தைகளை போட்டு உங்களோட நேரத்தை வீணடித்து ஏதோ இப்போ சில பேர் வந்து ஊடகங்களில் பேசுவினம் கடுமையான அலங்கார வார்த்தை, அந்த அலங்கார வார்த்தையெல்லாம் போட்டுட்டு முடிக்கிறது வேறு எங்கே போய் முடியும். அந்த அப்படியெல்லாம் எங்களுக்கு இப்போ நான் இப்போ வேணுமெண்டா கதைச்சு காட்டுவேன். நல்ல ஒரு என்ன சொல்கிறது, அப்படி ஒரு ஒரு வசனங்களை அடுக்கு மொழியில் போட்டு மிகப்பெரிய கௌரவம் மரியாதை என்ன அதெல்லாம் இருக்கணும்ன்றது ஓரளவு இருக்கணும். நான் அந்த இலக்கண வரம்புகள் இருக்குது, இலக்கியம்ன்றது வேறு, இலக்கண வரம்பு இருக்குது. ஒரு பேச்சுண்டா இப்படி என்று ஒன்று இருக்கும், அதுக்கு ஒரு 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 நேர்கோடான ஒரு தமிழ் இருக்குது. அந்த தமிழை நான் இல்லைன்னு சொல்லல. ஆக மோசமாக போய் தங்களோட கருத்தே வெளியே வர அது ஒரு இயல்பாக இயற்கையாக வந்து கதை கேட்கல தான் அந்த கருத்து வரும். ஸோ அது ஒரு துறை சார்ந்து அதை நாங்கள் சிந்திக்கணும். அது சில பேர் அலங்கார வார்த்தையால் வந்து அந்த அந்த சொல்லுக்காகவே மடங்குப்பட்டு போக்கிடப்பார்கள். ஓகே, அது ஒரு பக்கம். இதில் நான் இலகுவான தமிழில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். நீங்கள் கொமெண்டில் உங்களோட ஆதரவு கருத்தை எழுதலாம், எதிர்ப்புண்டா அந்த சுட்டிக்காட்டலை நீங்கள் செய்யலாம். நாங்கள் என்ன தவறு விட்டிருந்தா அநேகமாக என்னுடைய பதிவுகள் அனைத்துமே என கருத்து, அதாவது கருத்து ரீதியில் புள்ளி விவரங்களில் சில வேளை ஏற்ற இது இறக்கம் இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கொள்ளுவீங்க. நான் சில வேளையில் அந்த கருத்துகளில் எனக்கு வராது, இயல்பாகவே கதைப்பேன், எனக்கு அதில் தவறு இல்லை. இப்போ நான் இதில் கதைச்சதில் ஒன்றுமே நான் பிழையாகவோ தவறாகவோ அல்லது மற்றவரை ஏன்னா அதுக்கு தனிப்பட்ட விருப்பம் என்றெல்லாம் சொல்லுவேனோ, அதெல்லாம் தனிப்பட்ட விதம் சமூகத்தை பாதிக்காத தனிப்பட்ட விருப்பமாக இருக்கும். நீங்கள் 10 தரம் பிளேனில் போவீங்க மதம் பிறப்ப அது சூழல் மாசடையும், அதெல்லாம் மறைமுகம் இருக்குது. தேங்காயை ரோட்டில் அடித்து கொட்டுவீங்க. மற்றது மதம் பிறப்புறக்கு ஐரோப்பாக்கெல்லாம் தொடர்ச்சியாக பிளேனில் வாரவே. அப்போ அது வந்து மற்றது வேலைக்கு கோயிலுக்கு போய்க்கல, சர்ச்சுக்கு போய்க்கல, இதுகளுக்கு போய்க்கல வந்து நீங்கள் சீட்டில் குந்தி கொண்டு வந்து போவீங்க டிக்கெட் எடுத்து. ஆனால் வேலை செய்து கஷ்டப்பட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு வாரவன் நின்று கொண்டு வருவார். அவருக்கு தான் நீங்கள் சீட்டு கொடுக்கணும். நீங்கள் உற்பத்தியில் ஈடுபடாமல் ஆக்சிடென்ட் இந்தியாவில எல்லாம் அந்த கோயிலுக்கு 1 லட்சம், அங்கே ஓடி முடியும், அடுத்த கோயிலுக்கு 1 லட்சம் 2 லட்சம், அதுவும் வாகனத்தை பாவிச்சு. சரி, நீங்கள் நடந்து போனாலும் பரவாயில்லை, சரி ரெயினில் போனாலும் பரவாயில்லை, உங்களோட சொந்த வாகனம் போய் அங்கே ஆக்சிடென்ட்டுகள் வருகுது. உற்பத்திக்கு போகிற விவசாயத்துக்கு போகிற ஆக்களுடைய வாகனங்கள் அடிபட வேண்டிய ஒரு கார் போய் ஒரு டிராக்டரை அடிச்சிருந்தா விவசாயத்து பண்ணைக்குள்ள இருந்து அல்ல சின்ன ஒழுங்கைக்குள்ள இருந்து மெயின் ரோட்டுக்கு வந்து ஒரு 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 டிராக்டர் ஒரு ஒரு காராலே அடிபடுது, லொரியாலேன்னு சொல்ல மாட்டேன். லொரின்னா லொரி தேவை எங்களுக்கு. அப்போ காராலே அடிபட்டா யார் குற்றவாளி? அந்த ரெக்டர் அடித்த கார் தான் குற்றவாளி. அப்போ நீங்கள் கார் வந்து எங்கே போனீங்க? விவசாயத்துக்காக நீங்கள் காரில் போவீங்க. நீங்கள் கோயில் குளத்துக்கும் ஆடம்பர வாழ்க்கை, ஆடம்பர பகட்டுகளுக்கு தான் நீங்கள் போவீங்க. ஸோ எனவே வந்து இதெல்லாமே வந்து அறிவுக்குள்ளே இருக்குது. இது வந்து நீங்களே பிரித்து பிரித்து எல்லாத்தையும் அறியலாம். கணக்கு நேரம் எடுத்துட்டேன், புரிஞ்சு கொள்ளுங்க, கொமெண்டில் போடுங்க. நன்றி, வணக்கம்.